புதுச்சேரியில் மாமூல் கேட்டு மிரட்டியும் வியாபாரிகளுக்கு ஆதரவாக செயல்படும் சட்டமன்ற உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுத்த ரவுடிகள் மீது நடவடிக்கை எடுத்திடக் கோரி வியாபாரிகள் கூட்டமைப்பினர் கண்டன பேரணி நடத்தி துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு ஒன்றை அளித்துள்ளனர்.
கைது செய், கைது செய்.
சமூக விரோதியை கைது செய்.
சமூக விரோதியை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
சமூக விரோதியை கைது செய்.
சமூக விரோதியை கைது செய்.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
வணிகருக்கு பாதுகாப்பு.
வணிகருக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
வணிகருக்கு பாதுகாப்பு.
வணிகருக்கு பாதுகாப்பு.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
வணிகர்களை காப்பாற்று.
வணிகர்களை பாதுகாப்பு.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
வணிகர்களை காப்பாற்று.
வணிகர்களை காப்பாற்று.
எம்எல்ஏக்கு இந்த நிலைமை.
எம்எல்ஏக்கு இந்த நிலைமை.
வியாபாரி என்ன ஆவான்?
வியாபாரி என்ன ஆகும்?
எம்எல்ஏவுக்கு இந்த நிலைமை.
எம்எல்ஏக்கு இந்த நிலைமை.
புதுச்சேரியில் உள்ள வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்களை மிரட்டி ரவுடிகள் மாமூல் கேட்கும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் மற்றும் வியாபாரிகள் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ரவுடிகள் மாமூல் கேட்கும் சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது. கடந்த வாரம் மாமூல் தர மறுத்த வியாபாரியை ரவுடிகள் சோடா பாட்டிலால் தாக்கும் சம்பவம் சிசிடிவி வீடியோவாக வெளிவந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் புதுச்சேரி தட்டாஞ்சாவடியை சேர்ந்த பிரபல ரவுடியான ராமு கோரிமேடு பகுதியில் உள்ள கடைகளை ஆக்கிரமிப்பு செய்து அவரது ஆதரவாளர்கள் மூலம் அங்கிருக்கும் கடைகள், வணிக நிறுவனங்களில் மாமூல் கேட்டு மிரட்டும் சம்பவம் தொடர்ந்து நடந்து வருகிறது. மேலும் வியாபாரிகளுக்கு ஆதரவாக செயல்படும் உழவர்கரை தொகுதி பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனின் அவரது அலுவலகத்திற்கு சென்ற ரவுடி ராமு எம்எல்ஏவிற்கு கொலை மிரட்டல் விடுத்து மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வியாபாரிகளுக்கு ஆதரவாக செயல்பட்ட சட்டமன்ற உறுப்பினரை நேரடியாக சந்தித்து கொலை மிரட்டல் விடுத்த பிரபல ரவுடி மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வியாபாரிகள் கண்டன பேரணியில் இன்று ஈடுபட்டனர். கோரிமேடு ஜிப்மர் அருகிலிருந்து புறப்பட்ட கண்டன பேரணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தலைமை தாங்க முன்னூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்றனர். பேரணியானது கிழக்கு கடற்கரை சாலை, காமராஜர் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி வழியாக சட்டமன்றம் முன்பாக வந்தடைந்தது. அங்கு போலீசார் அவர்களை தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே கோரிக்கைகளை வலியுறுத்தி வியாபாரிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனை அடுத்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை நேரில் சந்தித்த வியாபாரிகள் தங்களை மிரட்டி மாமூல் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்த ரவுடிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கூறும்பொழுது, வியாபாரிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த ஒரே காரணத்திற்காக தனது அலுவலகம் புகுந்து ரவுடி ராமு தனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார் என்றும், மேலும் வியாபாரிகளை மிரட்டி மாமூல் வாங்குவதும் வியாபாரிகள் இடங்களை ஆக்கிரமிப்பு செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது என்றும், ரவுடிக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் ரவுடிகள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஒரு பெண் பேரில் அந்த இடம் ஒதுக்கப்படுகிறது. அது கடைசியில் அது யாருன்னா ரெண்டு கொலை மற்றும் பல தமிழ்நாட்டில் ராபரி செய்த ஒரு ரவுடிக்கு அந்த கடை போகுது. ஒரு பெண் என்ற முறையில் கொடுத்து அவரை அதை அந்த கடையை எடுக்கிறாரு. எடுத்த ஒரு ஏழுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளார அவருக்கு அலாட் பண்ணது அறுபத்தஞ்சி சதுர சதுரடி தான். ஆயிரத்தி ஐநூறு சதுரடியை அவர் மடக்கி பிடிக்கிறாரு. அங்கே இருக்கிற வியாபாரி எல்லாருமே முப்பது கடையும் முடக்கிறாங்க, மிரட்டுறாங்க. பல இன்னல்களுக்கு அந்த வியாபாரிகள் ஆளாகிறாங்க. அப்புறம் இது வெளியில் சொன்னால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பதிவு பண்ணும்போது ரெண்டாவது நிமிஷமே அவங்கள பற்றி அந்த ரவுடிக்கு போகுது, அவங்க மிரட்டப்படுறாங்க. கடைசியில் வந்து இப்போ இபி பேனல் மற்றும் படிக்கட்டு இருக்கிற வழியையும் அவர் பேருக்கு மாற்றுத்திறனாளி என்ற பேர்வையில் அவர் பேரில் கொடுத்து அந்த ரவுடிக்கு அந்த இடம் போகுது. இது கமிஷனருக்கும் உழவர்கரை கமிஷனருக்கு தெரிஞ்சும் அந்த முறைகேட்டில் அவர் ஒரு ஹை ப்ரெஷரில் அவர் அந்த ரவுடிக்கு அந்த இடத்த அலாட் பண்ணுறாரு. கடைசியில் பார்த்திங்கன்னா எல்லா வியாபாரிகளுக்கும் பல இன்னல்கள் வருது. என்கிட்ட முறையிட்டாங்க. உடனடியாக அதை இட்டும் போய் உழவர்கரை நகராட்சிக்கிட்ட ஆணையர்கிட்ட நம்ம பேசுகிறோம். அவர் அந்த ரவுடிக்கு தான் சப்போர்ட்டாக பேசுகிறாரு. இன்னும் அதிகம் பேசினா இந்த முப்பது கடையும் காலி பண்ணி ஏலத்தை விட்டுருவோன்ட்டு போன முப்பது கடைக்காரர்களையும் ஒரு ஏன் எதிரிலே மிரட்டல் விடுறாரு. எல்லாம் தவறான வழின்ட்டு நம்ம அவர்கிட்ட முறையிட்டு அவர் எதுவும் காதில் செவி சாய்க்கலை. நாங்கள் ஈவினிங் ஏழாகவே வந்துட்டோம். காலையில் பதினோரு மணிக்கு வேணால் எம்எல்ஏ ஆஃபீஸில் பொதுமக்கள் குறை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட தாய்மார்கள் ஒரு பத்து பேர், பொதுமக்கள் ஒரு ஐம்பது பேர் இருக்கும்போது இவன் உள்ளார நேராக வரான். வந்து நேராக வந்து உள்ளார என் ரூமுக்கே வந்து அத்தனை பேர் முன்னிலையில் அவன் என்ன சொல்கிறான்னா, பொது நம்ம ஜிப்மர் வியாபாரிகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது, சப்போர்ட் பண்ணிங்கன்னா பல பிரச்சனையை நீங்கள் சந்திக்க நேரிடுன்ட்டு என்னை மிரட்டுறான். அப்பயும் தம்பி நீ பண்ணதெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் அந்த கடைக்காரன் தான் வரான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் இல்லை தம்பி நீ வந்து உனக்கு அறுபத்தஞ்சி சதுரம் தான் விட்டு இருக்கு சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி எடுத்திருக்க, அதுக்குன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே ஆறு மாதமாக இருந்தாங்க. நீ வந்து திரும்பியும் வந்து அந்த பேனல் போர்டு இருக்கிற இடமும் டேரஸ் இருக்கிற படிக்கட்டு இருக்கிற இடத்த நீ ஆக்குபைடு பண்ணுற, எல்லாம் தப்புன்னு சொல்கிறோம். அதையும் அதை கேட்காத, நீ ஜிப்மர் வியாபாரிகளுக்கு யாரும் நீ சப்போர்ட் பண்ணக்கூடாது, சப்போர்ட் பண்ணால் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும், நான் இது கடைசியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்ட்டு சொல்கிறேன். எதாக இருந்தாலும் காலையில் பேச ஈவினிங் பேசிக்கலாம், இது பொதுமக்கள் பார்க்குற நேரம்னு சொல்லி அவனை அனுப்புகிறேன். அடுத்த ரூம் போயிட்டு எம்எல்ஏவுக்கு அவர் நான் யாருன்னு தெரியல, நான் யாருன்னு அவர்கிட்ட காட்டுறேன்ட்டு சொல்லிட்டு வெளில போகிறான். இந்த க என்னன்னா ஒரு எம்எல்ஏவுக்கு இப்போ வந்து பாதுகாப்பு இல்லாத இருக்குது. நம்ம அங்கே இருக்கிற முப்பது வியாபாரிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னா நம்மளுக்கு அச்சமாக இருக்குது. இதை முறையிடறதுக்கு தான் இன்றைக்கி D I G, D G P, chief secretary, governor, முதலமைச்சர், உள்துறை அமைச்சருக்கு ஒரு மகஜர் கொடுக்க வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டோம். அவன் ஒன்று ஏ ஒன்று அக்யூஸ்டுன்ட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போர்டில் நம்பர் ஒன்னுன்ட்டு இருக்குது. கிட்டத்தட்ட மூணு கொலை பண்ணியிருக்கான், நிறைய ராபரி இது பண்ணியிருக்கான். அவன் நேராக எம்எல்ஏ ஆஃபீஸிலே வந்து என்னை வந்து பார்த்து இப்படி மிரட்டல் விட்டு போகிறான். இது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம், எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சில பார்த்தா அந்த ராமுன்ற ரவுடி தான் ஃபுல்லாக அந்த கடையை ஆக்குபைடு பண்ணியிருக்காங்க. கடை வந்து வேறு நேமில் அவங்க அம்மா பேரில் கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. அவன் தான் அது புல் நிர்வாகம் அவன் தான் பண்ணுறான். அவனுக்கு கீழே ஒரு பத்து ரவுடிங்களை வச்சுக்கிட்டு இப்போ பத்து கடையை ஆக்குபைடு பண்ணியிருக்கான். இது நகராட்சிக்கு தெரியும். இதில் என்ன ஒரு வெக்கக்கேடுன்னா ஊரெல்லாம் ஆக்குபைடு வியாபாரிக்கு பண்ணுறான்னு சொல்கிறாங்க. அங்கே ஜிப்மரில் வந்து பயங்கரமான நடைபாதை, அங்கே இருக்க கடையெல்லாம் இவனே கட்டி பத்து கடை கட்டி உள்வாடகை விட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்ட்டு.